Buymote e shopping app. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்லேயே குறைந்த விலையில் மல்லிகை பொருளை ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஆப் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டால் பண்ணி ஆர்டர் பண்ணி பாருங்கள். Buymote e shopping app.
இன்றைக்கி அம்மா செய்கிற கறி குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து சுட சுட சாப்பாடு போட்டு அதில் அம்மா செஞ்ச கறி குழம்ப ஊற்றுனா நல்லா பிசைஞ்சு
முட்டை வச்சு
ம் சாப்பிட்டு பார்த்தா அம்மா மாதிரி சூப்பராக யாருமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நாலு பொருள் இருந்தாலே போதுங்க, சிக்கன் குழம்பு ஈஸியாக செய்யலாம். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம், சிக்கன்.
இப்போ என்னம்மா செய்யலாம்?
இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவியாச்சு. இதை கழுவி நல்லா வணக்கிக்கலாம் எண்ணெய் ஊற்றி. இப்போ அடுப்பை பற்ற வச்சு இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் பாப்பா.
ஒரு ஸ்பூனா?
ரெண்டு கரண்டி எண்ணெய் காஞ்சிடும். இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள், போதும். இப்போ வந்து இதெல்லாம் எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுக்கலாம்.
த்ரீ.
சின்ன வெங்காயம் வணக்கின பாத்திரத்துலையே வெங்காயத்தை எடுத்து தட்டில் வச்சுட்டு இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது வந்து அருகம்புல் செடி. இங்கே வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. நல்லா நல்லா ஊற்றுச்சு நிறையா.
ரெண்டு கரண்டி ஊற்றுவோம். இப்போ கழுவி வச்ச சிக்கனை போட்டுக்கலாம். எல்லா சிக்கனையும் போட்டுடலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாத்திரம் நகராமல் நம்ம ஒரு கையில் பிடிச்சிக்கணும். மஞ்சள் உப்பு போட்டு கழுவுனால மஞ்சள் கலராக இருக்குது. மஞ்சள்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கட்டும். சிக்கன் வணங்குறக்குள்ளே இப்போ ஆறுன வெங்காயத்தை ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதோட இஞ்சி பூண்டையும் போட்டு அரைச்சிக்கலாம்.
நான் என்னம்மா பண்ணுறா? ரெடி ஆயிடுச்சா?
என்ன பாப்பா அதுக்குள்ளே ரெடி ஆகுமா? இப்போ சிக்கன் நல்லா வணங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பத்தாது,
ம்
இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். அடுத்து மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள்னால் மூணு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கணும். சரியா?
ம்
மூணு ஸ்பூன் போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் கையில் ஒரு அளவாக தான் எடுப்பேன். நீங்கள் வந்து இது ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுதை இதில் போட்டுக்கலாம். இப்போ ஜாரில் தண்ணி ஊற்றி கழுவி போட்டுக்கலாம். ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஜாரை கழுவி ஊற்றியாச்சு.
யாரை கழுவி ஊற்றிட்டாரா?
ஆமாம், அதில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும்ல, அதனால் இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தாது, தண்ணி ஊற்றிடலாம். போதும். இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா அப்படி எல்லாம் கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்.
வந்து அருகம்புல் செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இங்கே வந்து சோத்து கத்தாழைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து இங்கே பெரிய சோத்து கத்தாழைக்கு ஊற்றிக்கலாம்.
இந்த சோத்துக்கடலை தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இந்த செடி தண்ணி ஊற்றலாம். இந்த வெள்ளை கலர் பூவை என்ன செடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அருகம்புல்லுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அம்மா ரெடி ஆயிடுச்சா?
இப்போவே வாசம் தூக்குதுமா.
ஆமாப்பா, ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து போட்டுக்கலாம். இப்போ இதை கீழே இறக்கி வச்சுட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து குழம்புல அப்படியே ஊற்றிடலாம். குழம்பு அடுப்பில் வச்சுட்டு மல்லித்தழையை மேலால் அப்படியே தூவி விட்டுடலாம். இங்கிட்டு குக்கர் விசில் வருது, இதை ஆஃப் பண்ணிடலாம்.
ஒன்றும் கேட்காது.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
அட.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.